தமிழ்நாட்டின் முள்ளங்கி என்பது மிகவும் சரளமாக அதிகமாக கிடைக்கும். முள்ளங்கியில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் ஏராளம். குறிப்பாக முள்ளங்கியில் vitamin A, vitamin B, vitamin C, புரதம், கால்சியம், இரும்பு போன்ற பல சத்துக்கள் நிறைந்துள்ளன. இந்த சத்துக்கள் தான் இங்கு பிரச்சனையே. இந்த முள்ளங்கியை சாப்பிடுவதன் மூலம் சத்துக்கள் உடலில் அதிகம் இல்லாதவர்களுக்கு ஏற்றுக்கொள்ளும். ஆனால் ஒரு சில நோய்கள் உள்ளவர்களுக்கு முள்ளங்கி அதிகமாக எடுத்துக்கொள்வதால் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்படலாம் என்று மருத்துவர்கள் குறிப்பிடுகின்றனர். முள்ளங்கி ஆரோக்கியத்திற்கு மட்டும் இன்றி சருமத்தையும் பராமரிக்க உதவுகிறது. முள்ளங்கி ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும் என்றாலும் சிலருக்கு முள்ளங்கி சாப்பிடுவது உடல் ஆரோக்கியத்திற்கு மோசமான தீங்கு விளைவிக்கும் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம், முள்ளங்கியை உடலில் சில பிரச்சனை உள்ளவர்கள் சாப்பிடக்கூடாது. அது யார் யார் என்று இங்கு பார்க்கலாம். உங்களுக்கு இரத்த சர்க்கரை நோய் இருந்தால் நீங்கள் முள்ளங்கி சாப்பிடுவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இந்த பிரச்சனை உள்ளவர்கள் முள்ளங்கியை அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது இரத்த சர்க்கரை குறைவின் பிரச்சனையை ஏற்படுத்தும். உங்களது உடலில் இரும்பு சத்து அதிகமாக இருந்தால் முள்ளங்கி சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் வயிற்றுப்போக்கு, வயிற்றுவலி, வாந்தி, தலை சுற்றல், இரத்தத்தில் சர்க்கரை அளவு குறைதல், கல்லீரல் பாதிப்பு, இரத்தப்போக்கு போன்ற பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். தைராய்டு உள்ளவர்கள் முள்ளங்கி சாப்பிட்டால் அது நன்மைக்கு பதிலாக தீங்கை தான் விளைவிக்கும். ஏனெனில் முள்ளங்கியில் கொய்ட்ரோஜன் என்னும் கலவை உள்ளது. இது தைராய்டு சுரபி செயலிழப்பை ஏற்படுத்தும். உங்களுக்கு ஏற்கனவே நீரிழிப்பு பிரச்சனை இருந்தாலோ அல்லது முள்ளங்கி அதிகமாக எடுத்துக்கொண்டாலோ இந்த பிரச்சனையை மேலும் அதிகரிக்க செய்யும். ஏனெனில் உண்மையில் முள்ளங்கியை சாப்பிட்டால் அடிக்கடி சிறுநீர் போக தூண்டும். இதன் காரணமாக உடலில் இருந்து நிறைய நீர் வெளியேறும். இதனால் நீரிழப்புக்கு ஆளாக நேரிடும். விரும்பினால் குறைந்த அளவில் முள்ளங்கியை சாப்பிடுங்கள். நீங்கள் அதிகமாக முள்ளங்கியை எடுத்துக்கொள்ளும் போது இரத்த அழுத்தத்தை குறைத்து ஹைப்போடென்ஷன் அல்லது குறைந்த இரத்த அழுத்தத்தை ஏற்படுத்தும். இத்தகைய சூழ்நிலையில் உங்களுக்கு ஏற்கனவே உயர் அழுத்த பிரச்சனை இருந்தால் அல்லது அதற்கு மருந்து எடுத்துக்கொண்டால் நீங்கள் முள்ளங்கியை சாப்பிட வேண்டாம் என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். முள்ளங்கி உடலுக்கு பல ஆரோக்கிய நன்மைகளை வழங்கும் ஒரு காய்கறி. இது பல வகையான நோய்களுக்கு ஆரோக்கியமான தீர்வாக செயல்படுகிறது. குறிப்பாக கீழே உள்ளவர்களுக்கு முள்ளங்கியை உட்கொள்வது மிகவும் நன்மை தரும். முள்ளங்கி சிறுநீரகங்களின் செயல்பாட்டை மேம்படுத்தும். இது சிறுநீரில் உள்ள நச்சுக்களை நீக்க உதவுகிறது. மலம் கடினமாக உள்ளவர்கள் முள்ளங்கியில் நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் மலச்சிக்கலை சரி செய்ய உதவும். கனமக சீரழிவு உள்ளவர்கள் முள்ளங்கி இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் இயற்கையான நாரை வழங்கும். குறைவான கலோரி அளவுடன் அதிக ஊட்டச்சத்துக்களை வழங்கும். சிறுநீரக கற்களை கரைக்க முள்ளங்கி சாறு உதவியாக இருக்கும். இதய ஆரோக்கியத்திற்கான முக்கிய ஊட்டச்சத்துக்கள் முள்ளங்கியில் உள்ளன. தசை பிடிப்பு அல்லது செரிமான சிக்கல்கள் உள்ளவர்கள் முள்ளங்கியை மிகுந்த அளவில் எடுத்துக்கொள்ளாமல் இருக்கவும். இருதயத்துடன் தொடர்புடைய சிக்கல்கள் உள்ளவர்களுக்கு மருத்துவரின் ஆலோசனையுடன் மட்டுமே உட்கொள்ள பரிந்துரைக்கப்படுகிறது.